Hello friends, welcome to our channel. தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணம் சென்றுள்ள இந்திய அணி நான்கு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. கடந்த போட்டியில் விளையாடிய அதே அணியுடன் இந்தியா களமிறங்கியது. தொடரில் முன்னிலை பெற்றிருந்தாலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டுமே கோப்பையை வெல்ல முடியும் என்ற நிலையில் இந்தியாவும் தோல்வியை தவிர்த்து தொடரை சமன் செய்ய முனைப்பில் தென்னாப்பிரிக்காவும் களமிறங்கின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய கேப்டன் சூரியகுமார் பேட்டிங்கை தேர்வு செய்தார். தனது தேர்வு சரி என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்தியா இதுவரை இல்லாத அளவில் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிக ஸ்கோர் எடுத்து வரலாற்று சாதனை புரிந்துள்ளது. இருபது ஓவரில் ஒரு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்து இந்தியா டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் எடுத்த அணி, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அதிக ரன்கள் எடுத்த அணி என்ற வரலாற்று சாதனையை நிகழ்த்தியுள்ளது. இந்திய இன்னிங்ஸில் திலக் வர்மா நூற்றி இருபது ரன்களும் சஞ்சு சாம்சன் நூற்றி ஒன்பது ரன்களும் எடுத்து கடைசி வரை அவுட் ஆகாமல் இருந்தனர். அவர்கள் இருவரும் இணைந்து இருநூத்தி பத்து ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். தென்னாப்பிரிக்க அணியில் மொத்தம் ஏழு பவுலர்கள் பந்து வீசிய நிலையில் அனைவரும் ரன்களை வாரி வழங்கி வள்ளல்களாக இருந்தனர். அனைத்து பவுலர்களும் எக்கனாமியும் பத்துக்கு மேல் இருந்தது. மேலும் ஃபீல்டிங்கில் சொதப்பிய தென்னாப்பிரிக்க வீரர்கள் அனைத்து கேட்சுகளையும் விட்டனர். இதையடுத்து நினைத்து கூட பார்க்க முடியாத இலக்கை சேஸ் செய்த தென்னாப்பிரிக்க அணி பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்றி நாற்பத்தெட்டு ரன்களில் ஆல் அவுட் ஆகியது. இதனால் இந்தியா நூற்றி முப்பத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் மிக பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. அத்துடன் டி டுவெண்டி தொடரையும் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று கோப்பையை தட்டியுள்ளது. முன்னதாக பேட்டிங்கில் தென்னாப்பிரிக்க பவுலர்களை துவம்சம் செய்த இந்திய பேட்ஸ்மேன்கள் பின்னர் பவுலிங்கில் தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்களை கலங்கடித்தனர். ஒட்டுமொத்தமாக கற்றுக்கிட்ட மொத்த வித்தையையும் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இன்று அவர்கள் நிறைவேற்றிவிட்டனர். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.